புடிச்சு இப்ப கிழிக்க போறேன்னு நினைக்கிறேன் உன்னை.
இங்க பாருங்க, வா, நீங்க பேசி முடிச்சிட்டீங்க, பேசி முடிச்சிட்டீங்க நீங்க.
சரியா? இருமா, சொற்பொழிவா இப்ப வரைக்கும் இரா, இப்ப வரைக்கும் உன் வாயில விவரம் பேசுவோம் வார்த்தை வந்திருக்காது வரைக்கும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஏன் இருங்க சாமி, நீங்க இவ்வளவு நேரம் பேசுனீங்க, நான் எதுவுமே பேச கிடையாது, அமைதியா நின்னு.
நீ விவரம் பேசுவேன்னு சொல்லிட்டு நீ ஆயிரம் விஷயம் பேசு, உன்னை வேணாங்கள விவரம் பேசுறேன், நான் தயார் தான்.
புரிய இது உங்களுக்கு புரியுதா முதல்ல?
அப்புறம் வெட்டி சோடாலும் பேசுவேன்னா எனக்கு அது இங்க நிக்க அவசியம் இல்லை.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, வள்ளி திருமண நாடகத்துல வள்ளிக்கு வந்து நாரதர் சந்திக்கும் போது உண்மையாவே வள்ளிக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா காட்டுக்குள்ள குருவி விரட்ட வந்த ஒரு புள்ள, பொம்பளை புள்ள அது, சரியா?
எஸ் எஸ்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த வள்ளிகிட்ட வந்து நீங்க விவரம் கேட்கற, நீங்க அப்படி நீங்க விவரம் என்ன கேட்கறதா வந்தோடனே என்ன கேட்டுக்கணும், என்ன கேட்டுக்கணும் நீங்க? அப்படின்னா நீ ராமாயணத்துல அதை எழுதுனது யாரு, மகாபாரதத்துல இதை எழுதுனது யாரு, இதை எழுதுன இந்த கதையில இவனுக்கு இவனுக்கு போர் நடந்துச்சு, எதனால நடந்துச்சு அப்படின்னு நீங்க பேசுறோம்னா அப்புறம் என்னத்துக்கு நீங்க வந்து உங்க இடத்துல ஒரு சில விவரம் கேட்கற என்னது கேட்டீங்க? நீங்க அப்படி கதை நடத்துறவரை நீங்க முன்னாடியே வந்து கதையின் முறைப்படி கேட்காம அப்ப முன்னாடியே நீங்க புராணத்துக்கு வந்துருக்க வேண்டியதானே? ஏன் நீங்க கேட்டீங்க நீங்க?
என்ன உன்னை வா உனக்கு வாழ்த்து பாட்டு பாடாமையா? வரவேற்பு கொடுத்துட்ட, வாழ்த்துறது என் கடமைமா.
ஆமா,
வாழ்த்துட்டு நேரத்தை வீணடிச்சனா? வாழ்த்துன இல்ல, வாழ்த்துன விவரத்தை குதிச்சுட்டேன். ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு கதை. மகாபாரதம் ஒரு கதை சொன்னேன். ஏன் அப்பா உனக்கு அறிவு இல்ல மகாபாரதம் பேசுறது? காது காதுல விழுகலையா உனக்கு? ஏன் நாயன்மார்கள் பேசுறேன்? ஏன் அது புராணம் இதிகாசம் இல்லையா உனக்கு?
அப்புறம் ஏன் கேக்குறேன்னு சொன்னீங்க? விவரம் கேக்குறேன் ஏன் வாயில இருந்து ஏன் நீங்க கேக்குறேன்னு சொன்னீங்க நீங்க?
ஏன் இந்த வாயை திறந்து நாலு விஷயத்தை பேசுனா நான் குறைஞ்சு போயிருவியா?
ஏன் அப்படி நீங்க சொல்லி தான் நான் பேசணும் எனக்கு அவசியமா இருக்கு?
அதுக்கு தான் நீ வந்திருக்க, சரியா?
என்ன நீங்க சொல்றதுக்கு இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமா போடுறதுக்கு நான் ஒண்ணும் வர கிடையாது, புரியுதா?
என் கேள்விக்கு பதில் சொல். வேணாம், உங்க அப்பா நம்பிராஜன் கேள்விக்கோ
இந்த இடம் என் இடம், நான் என்ன சொல்றேனோ அதுக்கு நீங்க ஆமா போடுறமா.
நல்லா இரு, நல்லா புரிஞ்சுக்க. என் பேச்சுக்கு ஈழு போட உன்னை சொல்ல சொல்லல. விவரம் பேசணும்ல, படிச்சிருக்கேல, நாலு விவரத்தை பேசு.
இங்க பாருங்க ஜெயமாதவன், நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க, புரியுதா உங்களுக்கு? வாயில வந்ததெல்லாம் பேச்சுன்னு பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
உனக்கு
நீங்க நான் இவ்வளவு அழகா நாகரிகமா பேசிட்டு இருக்கேன், புராணம் பேசி இதிகாசம் பேசுனா அப்ப அதெல்லாம் பேச தெரியாம யாரும் இங்க வள்ளி வேஷம் போட்டு வர முடியுமா?
உனக்கு எது நாகரிகம் உனக்கு? இப்ப நீ பேசுறது நாகரிகமா?
இப்ப என்ன அநாகரிகமா பேசிட்டு இருக்கனா?
வயதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
என்ன வயதுக்கு மரியாதை இருக்கு?
சரி விடு. நான் இப்ப நீ திருப்பி என்ன கேட்கலாம், நீ வள்ளி எல்லாம் மரியாதையா பேசுறியான்னு. சரி, அதை கூட விட்டுரு. நாரதுன்ற கதாபாத்திரம் முறைப்படி அப்படிதான் பேசி ஆகணும். ஆனால் நீ யாரை சந்திக்க வந்த?
நாரதர்.
உன் ஒன்னே வந்தால இன்னார் வந்திருக்கான்னு சொல்லி விட்டார்ல, ஜெயமாதன் சொல்லி சொல்லி விட்டு போனானா?
ஆமா ஆமா, இல்ல நாரதர்னு சொல்லிட்டு தான் போனாரு.
யாரும் சொல்லி விட்டு போன? சோறு தானே திங்கிற நாரதர் அவர்களே, இல்ல நாரதரே, அடை நாரதர் கூட சொல்லு பஞ்சாயத்துல.
ஆமா,
நீ ஜெயமாதனை சந்திக்க வந்த நீ ஜெயமாதவன்றா வாயை கொடுத்து டருன்னு கிழிச்சு போட்டுருவேன், சரியா?
இல்ல நான் கேக்குறேன், நீங்க இங்க பாருங்க ஐயா இருங்க சாமி.
அப்புறம் நீ வரிசையா போறது வாய் இருக்காது.
இல்ல இல்ல, உங்களுக்கு வந்தா ரத்தமா, எனக்கு வந்தா தக்காளி சட்னி போல.
இப்ப என்ன தப்பா சொன்னாரா?
இல்ல இல்ல நான் கேக்குறேன், நீங்க வந்து இங்க பாரு நந்தினி அப்படின்னீங்களே, இல்ல இங்க பாரு நந்தினி அப்படின்னீங்களே, எங்க அண்ணன் வந்து உங்கள்ட்ட நந்தினி வந்திருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனாரா?
பலே பலே
என்ன சொன்னாரு? என்ன சொல்லி விட்டுட்டு போனாரு?
வள்ளி வந்திருக்கேன்.
வள்ளி விட்டுருக்குன்னு சொன்ன விட்டுட்டு போனாரு. நீங்க மட்டும் நந்தினிங்கிறீங்க, அப்ப நந்தினி சொன்னா பையன் நான் ஜெயமாதவன் சொல்லக்கூடாதா? உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா?
பலே பலே பலே.
அந்த அளவுக்கு உனக்கு தைரிய விவரம் இருக்கு.
அருமை அருமை, சூப்பர்.
ஏன் அப்ப உங்களுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா?
சரி, பரவாயில்ல பரவாயில்ல. அப்ப நீ சொன்னா நானும் சொல்லுவேன், தைரியம் இருக்கு.
ஆமா, நீங்க சொன்னா நானும் சொல்லுவேன்.
ஆனா விவரம் இருக்கான்றது என் பிரச்சனை.
ஆமா இருக்கு. என்ன விவரம் உங்களுக்கு தேவைப்படுது?
என்ன இப்படி கேட்க போறீங்க நீங்க?
இல்ல, உன்னுடைய இந்த கேள்வி நான் நியாயமானது, நான் ஏத்துக்கிறேன். ஏன் நான் ஜெயமாதவன் சொன்னேன்னா நீ வள்ளின்னு நான் சொல்லிருக்கணும்ல, நீ நந்தினி சொன்னதுனால சொல்ல அப்படின்னு உன்னுடைய பேச்சு நியாயமான பேச்சு. சரி, நந்தினி சொன்னேன், உன்னை சொல்லக்கூடாதா?
ஏன் சொல்றீங்க?
சொல்லுவேன்.
அப்ப சொன்ன விளக்கம் தேவைப்படும் இல்லைங்க.
அதுதான் இங்க முக்கியம்.
என்ன?
ஒரு விஷயத்தை மேடையில பிரயோகப்படுத்துறது பெரிய விஷயமே கிடையாது.
ம்
ஆனா அந்த விஷயத்துக்கு தகுந்த விளக்கத்தை சொல்றதா ரொம்ப முக்கியம்.
ஆமா,
நந்தினின்றது உன் பேர் நந்தினியா?
என் பேர் வள்ளி.
அந்த பேரை கேட்டா அவ்வளவு எரிச்சதா தான் வருது.
ஏங்க
வரும்ல, இந்த பேரை கேட்டா மட்டும்தான் உங்களுக்கு எரிச்ச வரும்.
எப்படி இல்ல, வள்ளி பேரு எந்த பேர் கேட்டாலும் எரிச்சல், அது வேற விஷயம். ஆனால் நந்தினின்ற ஒரு பேர் இருக்கு. உன் பேர் என்ன சொன்னேன்?
அப்புறம் யார் பேரை சொன்னீங்க?
சமஸ்கிருதம் படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கனே.
நந்த் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஒரு பூலோகத்துல எல்லா பேர் வைக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு.
என்ன அர்த்தம்? ஆமா.
நந்தினின்னு ஏன் தெரியுமா பேர் வைக்கிறாங்க?
ஏன்?
அது சமஸ்கிருதத்தை தழுவிய ஒரு சொல். நந்த் அப்படின்னா குணமானன்னு அர்த்தம். நந்தினி அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
நல்ல அதாவது பக்குவமான, குணமான, அடக்கமான பெண்ணுன்னு அர்த்தம்.
ம்
நீ அடக்கமான பெண் இல்லையா?
அடக்கமான பெண்ணு தான் நான்,
ஏங்க
குடும்ப பெண் இல்லையா?
குடும்ப பெண்ணு தான் நான்,
இல்லைங்க, அதுதாங்க நந்தினி வச்சிருக்காங்க.
பக்குவமான பெண் இல்லையா?
பக்குவமான பெண்ணு தாங்க நான்.
ஒரு பெண் அப்படித்தானே இருக்கணும்.
ஆமா
நந்தினின்ற உன் பேரை சொல்றது கொண்டு நான் சொல்லல. நந்தினி அப்படின்னா பக்குவமான பெண்ணு சமஸ்கிருதம் சொல்லுது. நாரதன சமஸ்கிருதவாதி தானே, என்ன குறை கண்டுபிடிச்சா?
ஆமா. அப்படின்னா நீங்க விளக்கத்தோட தான் பேரை சொல்லிருக்கீங்கிறீங்க.
சரி அப்ப சொல்லு. இல்ல நந்த் அப்படின்னா குணமானன்னு இல்ல சொல்லு.
அப்படி எப்படி நான் சொல்ல முடியும்? குணமா இருக்கிறவங்கள அப்புறம் குணமா இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும்.
நீ குணமா இல்லைன்னு ஊருக்கே தெரியும், அது பேரு பஞ்சாயத்து.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க சாமி, நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க.
ஆனா தமிழ் அகர, ஆனா நந்தினின்ற வார்த்தைக்கு இது அர்த்தம் இருக்குல்ல, இதை உன்னால மறுக்க முடியுமா?
இருக்கு, அதை எப்படி மறுக்க முடியும்?
தான் சொன்ன நந்தினி என்ன ரோசம் வருது உனக்கு? சரி நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஜெயமாதவன் சொன்னேன்.
நாங்க சொன்னே ரோசம் வந்துருச்சு அந்த ஆத்தாக்கு. எப்படி நம்ம பேர் இருந்தாலும் சொல்லலாம். ஏன் திரும்பி நம்ம சொல்லு சொல்றதும் பஞ்சாயத்து இல்ல ஆத்தா. சொல்றோம்னா சொன்ன வார்த்தைக்கு யாரு விளக்கம் சொல்லணும்?
சரிங்க சாமி, இப்ப என்ன ஜெயமாதவன்ற வார்த்தைக்கு உங்களுக்கு விளக்கம் தான். உங்க பேர் என்ன ஜெயமாதவனா?
சரி இல்ல நாரத மகரிஷி.
ஆ, நாரத மகரிஷி தானே?
நாரத மகரிஷிய எப்படி இப்ப நந்தினின்ற வார்த்தை யாரு வேணா சொல்லலாம்.
ம் ஆ
டான்ஸ்கார பிள்ளைக்கும் சொல்லலாம், வள்ளிக்கும் சொல்லலாம், வள்ளியோட ஆத்தா நங்கை மேனிக்கும் சொல்லலாம். ஏன்னா குணமான பெண்ணுன்றது எல்லாருக்கும் பொருந்தும். ஆனா ஜெயமாதன்ற வார்த்தை யாருக்கு தெரியுமா இருக்கு? யாருக்கு?
மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணுவுக்கு.
ஆமா.
நான் மகாவிஷ்ணு கும்பிடுறவன், மகாவிஷ்ணு கிடையாது. இப்ப எப்படி நீ ஜெயமாதவன்?
சரி இருங்க சாமி, ஜெயம்னா என்ன? ஜெயம்னா வெற்றின்னு பேரு.
வெற்றி. ஓ
மானா என்ன? பெருமைக்குரிய, மாபெரும், பெரிய அப்படின்னு அர்த்தம்.
ஆமா
தவம்னா என்ன? தவத்தை செய்யக்கூடியவர்கள் தவம்னு அர்த்தம். அதான் உண்மை.
ஆமா ஆமா.
அப்ப மாபெரும் தவத்தை செய்து வெற்றி பெற செய்தவர் யார் அப்படின்னா நாரத மகரிஷி.
இரு இரு புரியல என்ன சொன்ன?
நீங்க இல்ல,
ஜெயம்னா
ஆ
ஜெயம்னா வெற்றி, மானா மிகப்பெரிய, மா மா மாபெரும் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
சரி, மானா பெரிய விட்டு
பெரிய, அவ்வளவுதான். தவம்னா என்ன? தவத்தை செய்யறது, தவம் செய்யறதா தவம். அப்ப மாபெரும் தவத்தை செய்து வெற்றி பெற செய்தவர் யார் அப்படின்னா நாரத மகரிஷி நீங்க. அப்ப உங்களுக்கு ஜெயமாதவன் பேர் இருக்கா இல்லையா?
ஓ, நீங்க பெருமை இதுலயே கொடுத்துட்டீங்களே.
இல்ல,
இருமா உங்க இல்லை இல்லை இல்லை, நீங்க கொடுத்த பெருமை இதுலயே முடிஞ்சு போச்சே.
இந்த பிள்ளை சொன்னா மட்டும் சில்லறைய செதற விடுறாங்களே என்ன? உங்க வேலையை பாருங்க, இங்க வா. சரி நீ சொன்னத Tamil அகராதிப்படி ஏத்துக்கலாம்.
Okay, thank you.
ஆமா,
ஜெயம்னா வெற்றி, இன்னொன்னு சொன்ன சரி, மானா பெரிய, தவம்னா தவம் பண்றவங்கள தவம்ன்றோம்.
மா மாபெரும். ஆமா பெரிய. ஆமா.
நாரதருக்குள்ள சாபம் என்ன தெரியுமா?
என்ன
நாரதருக்குள்ள சாபம் என்ன?
அது?
சாபம்.
ஆமா, சாபம்னா எங்க எங்கேயுமே இருக்க கூடாதுன்னு.
ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல தங்குனா வெடிச்சோம்ல.
மண்டை வெடிக்கும். ஆமா,
தவம் பண்றதுக்கு இளைஞ்சிட்டே தெரிய முடியுமா?
அது எப்படி முடிய முடியும்?
ஒரு இடத்த நிதானமா உட்காந்து தவம் பண்ணதான் தவம்.
சரி,
நாரதர் ஒரு இடத்துல உட்கார்ந்தாவே மண்டை பிடிச்சிருமே.
ஆமா.
அப்புறம் எப்படி நான் மாபெரும் தவத்தை பண்ணிருக்க முடியும்?
அப்ப மாபெரும் தவமெல்லாம் இதுக்கு முன்னாடி நீங்க தவமே பண்ணலையா?
கேக்குறேன், நீ சொன்ன விளக்கத்துக்கும் என்னுடைய கதாபாத்திரம் பொருந்தலையே, எப்படி சொல்லுவேன்னு கேக்குறேன்.
நீங்க இந்த இந்த விவரம் தெரியறதுக்கு முன்னாடி ஒருவேளை நீங்க தவம் செஞ்சிருந்தீங்கன்னா, தவம் செஞ்சிருக்கீங்க. நாரதர் நடத்திய யாகம் நிறைய யாகம் இருக்கு, நாரதர் நடத்திய வேள்வி நிறைய வேள்வி இருக்கு. அப்படி நீங்க தவம் செய்யும் பொழுது மாபெரும் தவத்தை செய்து வெற்றி பெற செய்தார்.
சரி வர இரு இரு, இடத்துக்கு நீ வந்ததுக்கு அப்புறம் அதை போட்டு அழுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு நார்த்தாமலைன்னு மலை இருக்கு, எங்க இருக்கு தெரியுமா?
ம், நாரதமலை.
அது ஏன் நார்த்தாமலைன்னா நாரதன் அமர்ந்த மலை.
ஆமா.
ஒரு நாள் ரெண்டு நாள் பதினாறாயிரம் ஆண்டுகள்.
ம்
அதாவது எங்க அண்ணன் எனக்கு சாபம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே போய் பதினாறாயிரம் ஆண்டுகள் தவம் செய்தேன்.
ம்
அப்படி நாரதர் அமர்ந்ததாலதான் நாரதர் மலை நாரதர் மலை என்பது மருவி.
நாரத நார்த்தாமலை.
அப்ப நாரதர் நானும் மாபெரும் தவம் பண்ணியிருக்கேன்.
அதனால உங்களுக்கு ஜெயமாதவன் பேரு.
விடுமா, ஒரு எந்த வழக்கம்?
அட எங்க அப்பா இவங்க சொன்னா மட்டும் இனிக்குதான், நான் சொன்னா மட்டும் கசம்.
நார்த்தங்காய் இருமா, கொஞ்சம் இருமா, கொஞ்சம் இருமா.
இது என்னங்க நியாயம்? என்ன
ஏதோ ஒரு அறிவு ஜீவி நார்த்தங்காயா? நார்த்தங்காய் காய்ச்சதுனால நார்த்தாமலையா? எங்கே இருந்த நீ?
கீரனூர் பக்கத்துல இருக்கு.
சரி பரவாயில்ல, அது அது பிரச்சனை இல்லை. அப்ப நாரதர் அமர்ந்ததால் நாரதர் மலை. அப்ப நானும் தவம் செய்திருக்கிறேன்.
ஆமா, சாபம் வாங்குறதுக்கு முன்னாடி.
சரி விடு, முதல் மாட்டு கருத்து இல்லை.
ஆமா படிச்சிருக்கேனே.
ராமாயணம் படிச்சிருக்கியா? வனவாசம் போயிருக்காங்க.
ஆமா போயிருக்காங்க.
எத்தனை ஆண்டுகள்?
அதே பதினான்கு ஆண்டு காலங்கள் போனாங்க.
மகாபாரதத்துல
மகாபாரதத்துல ப பதினெட்டு நாள் போனாங்க போனாங்க.
பனிரெண்டு ஆண்டுகள், ஒரு ஆண்டு அஞ்ஞாதவாசம்.
ஆமா ஆமா
இது மகாபாரத கணக்கு. ஆனா ராமாயண கணக்கு என்பது கைகை கிட்ட வரதுனால பதினான்கு ஆண்டுகள்.
ஆமா.
ராமனால செய்ய முடியாததெல்லாம் யாரு செஞ்சா தெரியுமா?
லக்ஷ்மணன் செஞ்சாரு.
ஏன்னா ராமனுக்காகவே பதினான்கு ஆண்டுகள் உண்ணாமல்.
தூங்காம இருந்து தவத்தை செஞ்சாரு.
சரி, இது செய்ததுனாலதான் ராமருக்கு ஒரு எண்ணம், ஆகா நமக்காக இவன் வாழ்நாள் முழுக்க உழைச்சிருக்கானே, இவனுக்கு ஏதாச்சும் ஒரு நன்றி கடன் செய்யணுமே சொல்லிதான் அடுத்த பிறவியிலே லட்சுமணனை தன்னுடைய அண்ணனாக பிறக்க வைத்தார். யாரா பிறக்கிறார் லட்சுமணே?
அண்ணனா பிற
பலராமனாக பிறக்கிறார். ராமர் யாரா பிறக்கிறாரு?
ராமர் கண்ண பரமாத்மா பிறக்கிறார்.
அடுத்த பிறவியில இல்ல இது விவரம் பேசுவேன் இல்ல பாட்டு மட்டும் பாடிட்டு ஓடி போயிரியா?
ஏங்க விவரம் பேசுனா பேச தானே வந்திருக்கோம்.
தயக்கம் தெரிய ஒரு கேட்கிறேன். ஏன்னா எதுலையுமே கேட்டுக்க, நீ பாட்டுக்கு நான் விவரம் பேச ஆரம்பிச்சு என்ன யாரு கேட்டி நீ விவரம் பேச மறுபடியும் சண்டை கட்டி ஏறிடாம பேசுவீல சொல்லு. ராமனாக இருந்து செய்ய முடியாததை கண்ணனாக செஞ்சார். ஏன் ஆஞ்சநேய பெருமான் கேட்கிறார், ஐயா அடுத்த பிறவியிலும் நான் உங்களை ராமனாவே பார்க்கணும்னு. அது அது எப்படி அடுத்த பிறவியில ராமனா பார்க்க முடியும்? வரத்தை கேட்டேன். கண்ண பரமாத்மாவாக பிறந்த பொழுது என்ன செஞ்சாரு? ஆஞ்சநேயனை வர வச்சு இவர் ராமனாகவும் ருக்மணியை சீதையாக மாத்தி காட்சி கொடுத்தார்.
ஆமா.
மாற்று கருத்து இருக்கா?
இல்ல.
அப்ப ராமர் என்று என்று சொல்லக்கூடியவரை கண்ணனுடைய மறு அவதாரமாகவே பார்க்கலாம்.
இப்ப கண்ண பரமாத்மா யாருடைய அம்சம்னா?
கண்ண பரமாத்மா ராமருடைய அம்சம்.
அப்ப ராமர் யாருடைய அம்சம்?
ராமர் மகாவிஷ்ணுவோட அம்சம்.
அவர் என்ன கடவுள்?
அது காக்கும் கடவுள் எம்பெருமான் சிவபெருமான்.
அப்ப அழிக்கும் கடவுள் சரி, இப்ப ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கியா?
என்ன பழமொழி?
ஹரியும் சிவனும் ஒன்று.
அறியாதவர் வாயிலே மண்ணுன்னு கேள்விப்பட்டிருப்போம்.
அப்ப ஏன் உன் சமயம் பெரிதா என் சமயம் பெரிதான்னு அடிச்சுக்காதீங்கப்பா, இரண்டு பேருமே ஒண்ணுதான் என்ற என்ற கருத்தை சொல்வதற்காக உருவான பழமொழி அரிய சிவனும் ஒண்ணு.
ஒண்ணுதான் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக ம் இந்த அறியாதவர் வாயில மண்ணு.
சரி, இது உருவாகிறதுக்கு முன்னாடி சண்டை நடந்திருக்கா?
ஆமா, சண்டை
சண்டை நடந்திருக்கான்னு கேட்டேன்.
யாருக்கு சண்டை? உனக்கு எனக்குமா?
யாரை பத்தி பேசுறேன்? உங்க அப்பனை எங்க அப்பனை பத்தி பேசுறேன்னா யாரை பத்தி பேசிட்டு இருக்கேன்?
அவ இல்ல, மகாவிஷ்ணுவை சிவனையும் பத்தி பேசுறீங்க.
கதை இதை கவனி முதல்ல.
கவனிச்சுட்டு தாங்க இருக்கேன்.
இப்ப யாரை பத்தி பேசுறது? மகாவிஷ்ணு சிவனை பத்தி. அப்புறம் யாருக்கு யாருக்கும்னா
அப்ப நீ தெளிவா சொல்லணும்ல.
வாதப்படத்தை தான் கொடுக்க முடியும், வாயில உரிச்சுதான் திணிக்க முடியாது. சரியா? பேசுறது மகாவிஷ்ணு சிவனை பத்தி.
தூக்கி விடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அதை நீங்க செஞ்சுதான் ஆகணும்.
அப்படிலாம் பார்க்காம உனக்கு உன்னைய தூக்கி விட்டு உங்களை பேர் இது வாங்க கொடுக்கணும்னு நான் வரல. நான் என்ன விஷயம் பேசுறேன்னா அந்த இடத்துக்கு நீ வா.
நீங்க என்னதான் பேச போறீங்க அப்படி?
கேட்டதை முதல்ல காதுல வாங்கு.
என்ன?
யாரை பத்தி பேசுறேன்?
அதான் சிவனை மகாவிஷ்ணுவை பத்தி பேசுறீங்க.
ரெண்டு பேருக்கு சண்டை வந்திருக்கான்னா இங்க யாரை குறிக்குது?
யாரும் அவங்கள தாங்க குறிக்குது.
குறிக்குதுல அப்புறம் யாருக்குன்னு திருப்பி ஏன் கேக்குற?
ஏன்னா ஆமா வந்துருக்கு, சண்டை வந்திருக்கு.
சொல்லு. அருண் மாமா கூட சேர்ந்து சுத்துறீங்களா? ஆங்கில புலவர மாதிரிட்டிய.
மகாவிஷ்ணு கிட்ட ஒரு வில்லு இருந்துச்சு.
இது
மகாவிஷ்ணு கிட்ட ஒரு வில்லு இருந்துச்சு.
மகாவிஷ்ணு வில்லு இருந்துச்சா?
ஆ அதே மாதிரி சிவபெருமான்ட்டே ஒன்று இருந்துச்சு, சிவதனுசுன்னு ஒன்று இருந்துச்சு.
சரி சரி.
ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சு. அதான் சொல்றேன், போர் நடந்துச்சு.
ஓ, உன்னுடைய வில்லு பெருசா ஏன் வில்லு பெருசா?
ஆ என்னோட வில்லு பெருசா அப்படின்னு சண்டை வந்துச்சு.
சண்டை வந்துச்சு.
ஆமா, ம்
சிவனோட வில்லு பழுதுபட்டு போச்சு. அந்த பழுதுபட்டு வில்ல சீதைகிட்ட இருந்துச்சு.
ம் அதான் அவ்வளோதான்.
அதை ஒடிச்சு ராமன் கல்யாணம் பண்ணாரு. உன்னால வெக்கமா இல்ல?
எதுக்கு எதுக்குன்னு கேக்குறேன், எதுக்குன்னு கேக்குறேன்.
நீ எதுக்கு வள்ளி வேஷம் போட்டு வர்ற? சித்தாள் வேலைக்கு போக வேண்டியதானே? நான் எதுக்குன்னா வெக்கமா இல்ல அந்த பதில் சொல்றதுக்கு?
ஏன் நான் தப்பா தான் சொல்றேனா?
நான் மறுக்கல. உன்னுடைய வில்லு பெருசா ஏன் வில்லு பெருசா?
ஆமா, சண்டை வந்துச்சு.
சண்டை வந்துச்சு. இப்ப நான் என்ன கேட்டேன் உன்னைய?
ஆமா, சண்டை வந்துச்சான்னு கேட்டீங்க, அதான் வந்துச்சு, இந்த சண்டை தான் வந்துச்சுன்னு. இப்ப என்ன தப்பு?
நியாயம் நியாயம் கேட்கறேன், நியாயம் தான்.
அப்புறம் என்ன?
ஆனா நான் கேட்டது மகாவிஷ்ணுக்கு சிவனுக்குன்னு கேட்டனா?
இல்ல வேற என்னன்னு கேட்டீங்க?
என் கேள்வியே நீ காதுல வாங்கலையே.
என்னதாங்க கேட்டீங்க? என்னதான் கேட்டீங்க நீங்க சொல்லுங்க.
ரா இரம் இந்த இந்த காட்டுக்கு உனக்கு கோவம்லாம் வந்துச்சுன்னா கட்டையை பிடிச்சி வாயில திருச்சி விட்டு போயிருவேன்.
அடேங்கப்பா,
சரியா? சொல்ற கேள்வியை காதுல வாங்கின ரோசை இது வருது உனக்கு. முதல்ல ஆரம்பிச்சது எங்க? ராமனால செய்ய முடியாத யாரு செஞ்சாருன்னு
ராமனால செய்ய முடியாத கண்ண பரமாத்மா செஞ்சாரு.
அவரை பத்தி தானே ஆரம்பிச்சு வந்தேன்.
ஆமா,
சண்டை நடந்துச்சுன்னா மகாவிஷ்ணுக்கு சிவனுக்கு பத்தி சண்டை நடந்துச்சு சொன்னேன்.
இல்ல
அவர் எடுத்த அவதாரம் என்ன அவதாரம்?
கண்ண பரமாத்மா
கண்ணன்னா யாரு?
மகாவிஷ்ணு.
கண்ணன் என்பது பட்ட பேரு.
ஆமா
அவர் பேர் என்ன? கிருஷ்ணர் தானே?
ஆமா ஆமா.
கிருஷ்ணர் தானே அவர் பேரு. அவருக்கு சிவனுக்கு கேட்டா அப்புறம் மகாவிஷ்ணுவுக்கு சிவனுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கா?
ஓ, நீங்க வந்து கிருஷ்ண பரமாத்மாவுக்கு சிவபெருமானுக்கும் கேக்குறீங்களா?
கேள்வி ஆரம்பிச்சதே கிருஷ்ண பரமாத்மால இருந்துதான். சரியா?
சரி சரிங்க சாமி.
என்ன சொ
இப்ப வந்து கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் சிவபெருமானுக்கும் சண்டை நடந்தது எப்ப அப்படின்னு நீங்க கேக்குறீங்க, அதானே?
ஆமா, அது கேள்வி.
அதானே அதானே உங்க கேள்வி.
அதான் ஆரம்பிச்சது கிருஷ்ண பரமாத்மா பத்தி.
ம்
கிருஷ்ண பரமாத்மா தான் மகாவிஷ்ணுடைய அவதாரமாக விளங்கினார்.
ம்
சிவபெருமான் அழிக்கும் கடவுள்.
ம் ஆமா.
ரெண்டு பேரும் கடவுள் தானே. இந்த சின்ன பிள்ளையில குழந்தையா இருக்கும் கேட்போம், இந்த சாமிக்கு அந்த சாமி சண்டை வந்தா யார் ஜெயிப்பா கேட்பறமல.
ம் கேப்போம்.
ஆனா உண்மையிலே சண்டை வந்துச்சு. கண்ண பரமாத்மாவுக்கும் சிவபெருமானுக்கும் சண்டை வந்தது. யார் ஜெயிச்சா? முதல் முதல் சண்டை எதுக்கு?
சரிங்க சாமி. இப்ப நான் இல்ல நான் ஒரு விஷயம் கேக்குறேன். இப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மனிதர்கள் நம்மளாம் சண்டை போட்டுக்கிட்டோம்னா அவங்க மேல என்ன பழி சுமத்துவோம்? நம்ம வந்து ஆஹா இவர் வந்து இவர் அடிச்சு விட்டாரு, இவர் வந்து இவனை கொன்னு விட்டாரு, அதனால அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கொலை பழி சுமத்துவோம், இல்லாட்டி அடிப்பழி ஏதாவது ஒரு பழி சுமத்திக்கிட்டே இருப்போம்.
அதுக்கு
அதே மாதிரி இப்ப முருகப்பெருமான் வந்து ஒரு கொலையை செய்யறாரு அப்படின்னா என்ன செய்வார்?
இருமா கொலை கொலைன்ற இடத்துக்கு ஏன் போற?
சம்ஹாரம் பண்றாரு அப்படின்னா
அவர் அவதரிக்கப்பட்டது சூரனை கொல்றதான்.
கொல்றதுக்கு தான். அதனாலதான் ம் அப்ப எதுக்கு பேர் என்ன?
அவரை கொன்னாது கொலையாகாது, அது வந்து சம்காரம் ஆகிவிடும். ராமர் ராவணர் கொன்னாலும் கூட அது கொலையாகாது, சம்காரம் ஆகிவிடும்.
ம் அப்ப அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன?
தெய்வங்கள் யாரு வந்து கொலை செஞ்சாலும் அது வந்து கொலை கிடையாது, சம்ஹாரம். அதானே?
ஆமா, நான் மறுக்கலையே,
அதானே உண்மை. அத மருந்து தான் மறுக்க முடியாது, ஏன்னா அதான் உண்மை.
உண்மைன்ட்டேன். இப்ப என்ன பிரச்சனை உனக்கு?
அதான் இப்ப கண்ண பரமாத்மா என்று கிருஷ்ண பரமாத்மா என்று சொல்லக்கூடியவர் தெய்வமா இல்ல மனிதனா?
இப்பதான் நான் சொன்னேன், ராமர் மனிதனாகவே பிறந்து மனிதனா வாழ்ந்தாரு.
ஆமா
ஆனா கண்ண பரமாத்மா மனிதனா பிறந்தாரு.
ஆமா.
ஆனா தெய்வ சக்தியெல்லாம் பயன்படுத்தினார்ல, அவர் சாமி தெய்வம் தான்.
அப்ப தெய்வம் தான் அவரு, தெய்வம் தானே?
ஆமா,
அப்படிப்பட்ட தெய்வமாகப்பட்ட கிருஷ்ண பரமாத்மா ஒரு சம்ஹாரம் செஞ்சு கொலை பலி சுமத்துனாங்க. அது யார் சுமத்துனா? யாரு கொலை பலி சொல்லுங்க?
இப்படிலாம் ஒரு தெய்வமா இருக்க ஒரு கொன்னா எப்படி கொலைப்பலியாகும்?
கொலை பலி சுமத்துனாங்களே,
சம்காரம் தான் ஆகுமே தவிர கொலைப்பலி ஆகாது.
கொலை பலி சுமத்துனாங்களே
ஒரு கேள்வியவே எப்படி கேட்கறது தெரியல உனக்கு.
என்ன?
இதுல வேற யார் ஏமா நீயோ நானா கொன்னத்தாம் அது கொலை.
ஆமா,
ஒரு அசுரன் இருக்கேன், மக்களை துன்புறுத்தின அவனை கொன்னுட்டா அது கொலையாயிருமா?
அது எப்படி கொலையாக முடியும்?
அதைத்தானே கண்ணனை ராமனை பண்ணாரு, உன் குலக்கண முருகனை பண்ணாரு. ஏன் அப்ப முருகனை போய் சொல்லு, ஏன் நீங்க கொலைகாரன், உங்களை உங்களுக்கு உள்ள வைங்க.
ஆமா, ஏங்க முருக அப்படி கிடையாது. முருகப்பெருமான் கொலை செஞ்சாருன்னா அதுக்கு பேரு கொலை கிடையாது, சூர சம்ஹாரம் செஞ்சாரு, அது அது சம்ஹாரம் கிடையாது.
அப்ப கிறிஸ்தர் பண்ணாலும் அது கொலை கிடையாது, சம்காரம் தான்.
ஆனா கொலை பலி சுமத்துறாங்க, அது யார் சுமத்துறா சொல்லுங்க நீங்க?
இங்க பாரு, ஒரு நீ ஒரு கேள்விக்கு கொலை செய்தாதான் கொலைப்படி. நான் என்ன சொல்றேன், கொலை பண்ணா அது சம்காரம் ஆகிருமேன்னு கேக்குறேன்.
நான் தான் அதுக்கு பேரு சம்ஹாரமே இல்லை அப்படின்னு கொலை பலி சுமத்துறாங்கன்றனே.
சரி விடு, இது உன் கருத்து தானே, உன் இடத்துக்கு நான் வர்றேன்.
ஆமா,
ஒரு கேள்விக்கு இன்னொரு கேள்வி பதிலாகுமா?
ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தான் பதிலாகும்.
பதில சொல்லு. என் கேள்விக்கு பாரு, நீ பதில் சொன்னியா?
இல்ல
அப்புறம் கேள்வி கேட்கிற
அப்ப நீங்க மட்டும் கேட்கலாம், நான் கேட்க கூடாதா?
ஏன்? அந்த அறிவு உனக்கு இருந்தா நீங்க கேட்டுக்க வேண்டியதானே. நான் உன்னை வேணாம்னா நான் மூணு கதை சொன்னல, ஏன் அப்பவே நிப்பாட்டிடு. ஏங்க நீ கதையெல்லாம் சொல்ல வேணாம், நான் கேள்வி கேட்கிறேன் சொல்லு.
யார் வேணாம்னா உன்னைய?
சரி சாமி, கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கண்ண பரமாத்மாவுக்கு ஒரு மையம் இருந்தான், பிரதியமன் அப்படின்ற ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஒரு மையம் இருந்தார். அவருக்கு பேர் என்ன அப்படின்னா அனிதுரு அனிருத்தன் அப்படின்னு ஒரு பேரு அவருக்கு. ஆனா அவங்களுடைய ஒரு அசுரன் இருந்தாரு அப்படின்னா பானாசுரன் அப்படின்ற ஒரு அசுரன். அந்த அசுரனுக்கு ஒரு மகள் இருந்தா, அவ பேர் வந்து உசை அப்படின்ற உஷா அப்படின்ற ஒரு பேரு. அந்த பெண்ணுடைய தோழி பேர் தான் வந்து என்ன அப்படின்னா சந்திரலேகா அப்படின்ற ஒரு பெண்ணு. அந்த பெண்ணுடைய திறமை என்ன அப்படின்னா மிகப்பெரிய ஓவியம் வரையக்கூடிய வந்து மிகப்பெரிய ஒரு திறமசாலி. ஓவியம் வரையறதுல மிகப்பெரிய திறமசாலி அப்படின்னா அந்த சந்திரலேகா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு. இந்த பெண் என்ன பண்றா அப்படின்னா நம்மளுடைய மனசுலயே நினைச்சு இந்த உலகத்திலே ரொம்ப அழகானவனை நம்ம வரையணும் அப்படின்னு நினைச்சு தன்னுடைய உள்ளத்திலே ஒருவனை நினைச்சு என்ன பண்றா, ஒரு அழகான ஓவியத்தை வரையறான். அப்படி ஓவியத்தை வரையும் பொழுது அந்த ஓவியம் வரைஞ்ச ஓவியம் யார் அப்படின்னா அனிருத்தன் என்று சொல்லக்கூடியவனுடைய ஓவியத்தை தான் இவர் வரைஞ்சார். அப்படி இவ வரைஞ்சா வரைஞ்ச உடனே இவங்க என்ன பண்றாங்க, இந்த இந்த பையனை தான் நம்ம வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து தன்னுடைய நண்பர் நண்பர்கிட்ட சொல்றான். சொன்ன உடனே இந்த பெண்ணுக்கு என்ன அப்படின்னா உசை என்று சொல்லக்கூடிய பெண்ணுக்கு என்ன அப்படின்னா அஷ்டமா சித்துக்கள் எட்டுமே தெரியும். அப்படி தெரிஞ்ச ஒரு பெண்மணி தன்னுடைய உடலை வந்து மாற்றக்கூடிய ஒரு சக்தியும் இருக்கு. அதே மாதிரி இரவுல வந்து தெரிகிறது தெரியாமையே இருக்கிறது இல்லாம அப்படி பண்ணக்கூடிய சக்தி எல்லாம் அந்த பெண்ணுக்கு இருக்கு. ஏன்னா அஷ்டமா சித்துக்கள்னா அது எல்லாத்துக்குமே அடங்கும். அப்ப அப்படிப்பட்ட பெண்மணி இரவுல போய் தினம் தினம் போய் பார்த்துட்டு வரா. அப்படி பார்த்துட்டு வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா உடனே பாத்துறாங்க. பார்த்த உடனே அந்த அந்த அனிருத்தன் என்று சொல்லக்கூடியவனை வந்து கொண்டு போய் சிறையில் அடைச்சிடுறாங்க. சிறையில் அடைச்ச உடனே கண்ண பரமாத்மா என்ன நினைக்கிறாரு, ஆஹா இப்படி சிறையில் அடைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவனை காப்பாத்துறதுக்காக போனார். அதே மாதிரி சிவபெருமானும் என்ன செஞ்சார் அப்படின்னா தன்னுடைய இந்த அனிருத்தன் என்று சொல்லக்கூடியவன் மிகப்பெரிய சிவபக்தன். அப்படிப்பட்ட சிவபக்தனை என்னுடைய பக்தனை நான் காப்பாத்த போறேன் அப்படின்னு நினைச்சு சிவபெருமான் என்ன பண்ணார் அப்படின்னா காப்பாத்துறதுக்காக போனார். அப்ப காப்பாத்துறதுக்காக போகும்பொழுது கண்ண பரமாத்மாவும் போனாரு, சிவபெருமானும் போனாரு, ரெண்டு பேரும் போனாங்க. ஆனா ரெண்டு பேரும் போயும் யாருமே ஜெயிக்க கிடையாது. இவரும் ஜெயிக்கல, அவங்களும் ஜெயிக்கல. ஆனா இப்படியே இருந்தா அது நல்லா இருக்காது அப்படின்னு என்ன பண்ணாங்க, மக்கள் எல்லாம் போய் முறையிடுறாங்க. முறையிட்ட பொழுது இந்த உலகத்துல என்னெல்லாம் நடக்க கூடாது எல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி முறையிட்டாங்க. அப்படி முறையிட்ட உடனே அப்பதான் சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த அழகான இந்த சிவபக்தனை வந்து வெளியில எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சாதான் வந்து வெளியில எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அப்பதான் வந்து எல்லாருமே ஒன்று கூடி திரண்டு எல்லாம் செய்து அதுக்கப்புறமா அவனை வெளியே எடுத்தாங்க. அப்ப இதுல இருந்து என்னன்னா ரெண்டு பேருமே சண்டைக்கு போனாங்க. யார் யார் சண்டைக்கு போனாங்கன்னா கண்ண பரமாத்மாவும் சிவபெருமானும் சண்டைக்கு போனாங்க. அனிருத்தன் என்று சொல்லக்கூடியவனுக்காக சண்டைக்கு போனாங்க. ஆனா ரெண்டு பேருமே ஜெயிக்கல.
என்னை பொறுத்த வரைக்கும் எதிரியாக இருந்தாலும் கூட நியாயமா சொன்னா ஏத்துக்குவேன். ஆனா நண்பனா இருந்தா கூட தப்பா சொன்னா ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன். இந்த தெரியுதுல, கண்ண பரமாத்மா போனது தன்னுடைய பேரனை காப்பாத்துறதுக்காக, சிவபெருமான் வந்தது தன் பக்தனை காப்பாத்துறதுக்காக.
ஆமா ஆமா
ரெண்டு பேருக்கும் யுத்தம் நடந்துச்சுல. இப்ப இதுதானே கேள்விக்கு பதிலு.
நடந்துச்சு. ஆமா,
அப்புறம் மகாவிஷ்ணு சிவனும் அன்னைக்கு வில்லுக்கு சண்டை போட்டாங்கன்னா
அப்ப அதே சண்டை போட்டாங்கிறது உண்மைதானே?
இது இப்ப சொன்னீங்க, இது ஏமா மகாவிஷ்ணுன்றது வேற, கிருஷ்ண பரமாத்மான்ற வேற.
ஆமா. ம்.
ஏன்னா மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் தான் ராமனு கிருஷ்ணனும் ரெண்டு ஒண்ணுன்னா நான் உன்ட்ட சொல்றேன். ஏமா கண்ண பரமாத்மா தன் மனைவி சீதையை கூட்டிட்டு போனாருன்னு ஒத்துக்கிருவியா?
எப்படி ஒத்துக்க முடியும்?
ஏன் ரெண்டு பேருமே மகாவிஷ்ணு தானே, ஒத்துக்க முடியாதுல.
ஆமா, அப்படியெல்லாம் ஒத்துக்க முடியாது. கண்ண பரமாத்மா வேற, மகாவிஷ்ணு வேற, ராமன் வேற.
அதனாலதான் அதனாலதான் நான் கேட்டேன், கண்ண பரமாத்மாவுக்கு சிவனுக்கு சண்டைனா இதை சொல்லணும். மகாவிஷ்ணுவுக்கு சிவனுக்கு நடந்த சண்டைனா அது பொருத்தமா இருக்குமா?
பொருத்தமா இருக்காது.
இப்படி சொல்லு, இதுதான் நியாயமா. உனக்கு திறமையெல்லாம் ஆண்டவன் நிறைய கொடுத்திருக்கேன், ஆனா அந்த துமுறுவான் கண்ணா மறைக்குது, குறைச்சுக்க.
ம். ஏன்
உன் குலக்கடவுள் யாரு?
ஏன் கேக்குறீங்க?
கே காரணமா தான் சொல்லு.
சொல்ல முடியாது.
சரி நீ சொல்லலாம் பரவாயில்ல, முருகனத்தை உனக்கு மாப்பிள்ளை தந்திருக்கேன், பார்த்த மாப்
ஏன் அட இருங்க, என்ன நீ வாய்க்கு வந்தெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஏன் நீங்க மட்டும் கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லல?
என்ன
அப்ப நானும் கேள்வி கேட்டுக்கல, அப்ப நீங்களும் பதில் சொல்லணும்ல?
சொல்ல மாட்டேன்னு சொன்ன கதையை நடத்துவது தலையாய கடமை இல்லையாமா?
ஆ அடேங்கப்பா,
கால தாமதம் காரியத்திற்கு கேடு இல்லையா?
அது அது கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காலதாமதமா தெரியலையா?
சரிங்க, ஒரு ஜீவன் உட்கார்ந்த கொலைனா என்னன்னு கேட்டுச்சு, அது கொலையாகாது சரித்திர காலத்தின்படி.
ஆமா.
அதனால தான் தப்பு பண்ண சூரத்தன் அழிக்கப்பட்டான், தப்பு பண்ண ராவணன் அழிக்கப்பட்டான், தப்பு பண்ண துரியோதனன் அழிக்கப்பட்டான். ஆனால் பாருங்க, கண்ண பரமாத்மா கொலை செய்ததா சொன்னவன் உலகத்தில் ரொம்ப நல்லவனா. காரணம் என்ன? ஏன்னா கண்ண பரமாத்மா தன்னுடைய நெருங்கிய நண்பனாக இருக்கக்கூடிய சத்ரஜித்து என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒரு மாலையை கொடுக்கிறார் பரிசாக. அது பேரு சியமந்தக மணின்னு பேரு. அந்த மாலையை அவன் போட்டிருக்கான். ஒரு காலகட்டத்துக்கு மேல கண்ண பரமாத்மா கேட்கிறாரு, ஏப்பா நீ ரொம்ப நல்லவன், நீ போட்டுக்கிறனால உனக்கு நல்லா இருக்கு, உன் குடும்பமும் நல்லா இருக்கும். ஆனால் நாட்டை ஆளக்கூடிய மன்னன் வசுதேவர் அங்கே இருக்கிறார், நீ அவர்கிட்ட அந்த மாலையை கொடுத்த அப்படின்னா நாட்டு மக்கள்லாம் நல்லா இருப்பாங்கப்பா, போய் அந்த மாலையை கொடு என்று சொன்ன உடனே இவருக்கு கொடுக்க விருப்பம் இல்லை. இவர் என்ன பண்ண, இவர் நல்லவர் தான், அந்த மாலையை நல்லவன் ஒருத்தன் போட்டானா நல்லது பிறக்கும், ஆனா கெட்டவன் ஒருத்தன் போட்டான்னா கெட்டது பிறக்கும். என்ன பண்றா சத்ரஜித்து, அவர் போட்டது இல்லாம தன் தம்பி மேல உள்ள பாசத்தினால தம்பிக்கு தூக்கி அந்த மாலையை போட்டுட்டாரு. அவன் பேரு பிரசேனன்னு பேரு. அவன் ரொம்ப கெட்டவன். காட்டுக்கு வேட்டைக்கு போறேன், தீயவன் போட்டால் தீயது நடக்கும் தானே, தீயது நடந்தது. ஒரு சிங்கம் அந்த பிரசேனனை அடிச்சு கொண்டுட்டு அந்த மாலையை தூக்கிட்டு போயிருது. காட்டுக்கு வேட்டைக்கு போனவன் திரும்பி வரவே இல்லை. இப்ப பிரச்சனை எப்படி போகுது? ஆகா, கண்ண பரமாத்மா ஏற்கனவே சாத்திரஜித்திட்ட மாலையை கேட்டாரு, அவன் கொடுக்கல. அந்த கடுப்புலதான் பிரசேனனை கொன்னுட்டு கண்ண பரமாத்மா மாலையை கவர்ந்துட்டாரு அப்படின்னு துவாரகை மக்கள் முழுவதும் எல்லாமே சொல்றாங்க. இவர் தான் கண்ண பரமாத்மா தான் கொலை பண்ணிட்டாரு, கொலை பண்ணிட்டாருன்னு உலகமே கண்ண பரமாத்மா தூத்துது. வேற வழி இல்ல, நம்ம மீது தவறு இல்லைன்னு நிரூபிச்சு காட்டுறோமா இல்லையா? நேரா போனார் கண்ண பரமாத்மா.
அங்கே பிரசேனன் இறந்து கிடந்தான். ஆனா அவன் கழுத்துல மாலை இல்ல. கொஞ்சம் தூரம் தள்ளி போனா ஒரு சிங்கம் இறந்து கிடந்தது. ஏன்னா பிரசேனனை கொன்னு மாலையை எடுத்தது அந்த சிங்கம். ஆனா அந்த சிங்கத்தை கொன்னு மாலையை எடுத்தது எதுனா ஜாம்பவான்ற கரடி. குகைக்குள்ள போறாரு, ஜாம்பவான்ற கரடி அங்கே இருக்கிறது. ரெண்டு பேருக்கும் யுத்தம் நடக்குது. யுத்தத்தின் நடுவுல ஆற தழுவலாக ஞானம் பிறந்தது ஜாம்பவானுக்கு. செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. தன் மகள் ஜாம்பவியை திருமணம் செய்து கொடுத்ததாலதான் அன்று அந்த மாலையை கொண்டு வந்து திரும்ப சாத்திச்சு கொடுத்தார். அப்ப ஒருவனை கொலை செய்து தப்பு ஒருத்தன் பண்ணி அவனை கொலை செய்திருந்தால் அது கொலையாக இருக்கும். ஆனா நல்லவன் ஒருத்தனை கொலை செய்ததாக பழி சுமத்தப்பட்டது கண்ண பரமாத்மா மேல. ஆனால் செய்த பழியை நிவர்த்தி பண்ணி அந்த சீயமந்தகன்ற மணியை கொடுத்து அந்த சூரியன் இடத்துல ஒப்படைக்க வச்சார். அந்த சூரியன் அந்த மணியை கழுத்துல போட்டுக்கிறனாலதான் இன்னைக்கு சூரிய வெளிச்சம் நமக்கு கிடைப்பதாக மகாபாரத கதை சொல்கிறது. பாருங்க, அப்ப கண்ண பரமாத்மா தனக்கு ஏற்பட்ட பழியை தீர்த்த மாதிரி ஆகி போச்சு. அதே சமயத்துல சாம்பவி என்ற பெண்ணை திருமணம் பண்ணி சாம்பான் என்று சொல்லக்கூடியவன் பிறப்பதற்கும் அது ஒரு காரணம். ஏத்துக்கிறியா இல்ல மறுப்பியா?
ஏத்துக்கிறேன் சார், மறுக்க மாட்டேன்.
நியாயமா சொன்னா யாராலும் ஏத்துக்கணும். அதுதான் அறிவாளி கழகு. ஏத்துக்கிற வரைக்கும் சந்தோஷம், பரவாயில்ல. கல்லுக்குள்ள கொஞ்சம் ஈரம் இருக்கும் போல.
ஏன்
ஓ ஓ குலக்கடவுள் யாருன்னு சொன்ன அந்த முருகப்பெருமான உனக்கு பார்த்த மாப்பிள்ளை.
முருகப்பெருமான் கட்ட மாட்டேன்
ஏண்டா
இப்பவும் பாருங்க அந்த சேட்டை மட்டும் குறையுது அவருங்களே. சொன்னா என்ன சொன்ன? சுவாமி நான் கும்பிடுற குலக்கடவுள் அவரை கட்ட எனக்கு விருப்பம்.
இல்லைங்க, நீ சாமி தானே,
அப்படிலாம் சொல்ல முடியாது.
ம்
ஏண்டா ஏண்டாமா அப்படி கேட்கணும்ல, கேட்கணும்ல.
அப்படியா? முருகப்பெருமானை கட்ட முடியாத கட்டி காமிக்கிறேன். அப்படி முருகப்பெருமானை திரும்ப செய்து கொண்டால் உனக்கு கிடைக்கும் மிகப்பெரிய சிறப்பு.
ஆ
பெருமை சொல்றேன் கேளு. கந்தன் தானமா உனக்கு ஏத்த கனவமா, சேர்ந்து வாழ்ந்து பாரமா, வள்ளி தங்கமே அவனுக்கு நீ வேறு யாரமா.
கந்தன் தானமா உனக்கு புருஷன் தானமா,
சேர்ந்து வாழ்ந்து பாரமா, வள்ளி தங்கமே அவனுக்கு நீ வேறு யாரமா, தங்கமே அவனுக்கு நீ வேறு யாரமா.
கந்தன் தானமா.
காட்டுக்குள்ளே வாழுறீங்க பேரு கிட்டுமா, முனையே கட்டுக்கிட்டு. ஹலோ அவுட்டர் போயிருச்சுனே,
அண்ணே சென்டர் பைக் வாலி வைங்கண்ணே.
சென்டர் மைக் ஒன்று. காட்டுக்குள்ளே வாழுறீங்க பேரு கிட்டுமா, கடமனையே கட்டிக்கிட்டா உனக்கு நட்டமா, சேவல் கொடி பிடித்த நாட்டை காக்கிறானமா, மாதவனி வார்த்தகத்தான் நீ எங்களாமா, கந்தன் தானமா உனக்கு ஏத்த கனவமா. கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் அழகன் அண்ணே நல்லா இருந்துச்சனே.
அண்ணே அண்ணே முதல்ல நல்லா இருந்துச்சுண்ணே. என்ன
தலைவர் உட்காருங்க தலைவர். ஆக எம்பெருமான் முருகப்பெருமானை உன்னுடைய அழகிற்கு ஏத்த மாப்பிள்ளை பார்த்திருக்கேன்.
கட்ட மாட்டேன், கட்ட மாட்டேன், கட்ட மாட்டேன்.
கட்டித்தான் ஆகணும். கட்டுனாத்தான்
மலையாண்டி முருகனைத்தான் பார்த்து வந்தவர் இவர் மாப்பிள்ளை வேண்டாம் மறுத்து பேசுறாரு. இவர் போகாத ஊரும் இல்ல, இவர் இப்போ செய்யாத கழகம் இல்ல. இவர் போகாத ஊரும் இல்ல, இவர் இப்போ செய்யாத கழகம் இல்ல. மலையாண்டி முருகனை தான் பார்த்து வந்தவரு மாப்பிள்ளை வேண்டாமன்னா மறுத்து பேசுறாரு. ஓ பழனி முருகன் பார்த்தா இருக்க ஆனா அழக பழத்தை வாங்க பதறி போகி பார்த்தார் உலக.
ஆ ஓ ஆஹா போடுறா
வேற இடம் பார்த்திருங்க வீணா வம்பு செய்யாதீங்க. விளையாட்டு பிள்ளை கிட்ட விவகாரம் பண்ணாதீங்க.
கரெக்டா போடுறா
அன்னை தந்தையோ பேச்சு அவர் கேட்டதில் அப்பை சொல்லையோ அதுக்கு மதிப்பு கொடுக்கவில்லை. தாளக்கட்டுக்குள்ள ராஜமெட்டுக்குள்ள என்ன எதிர்த்து பாடிப்பார். தாம் தந்த கிடத்தீம் தாம் தந்த கிடத்தீம் எனக்கு யாரும் நிகரில். மலையாண்டி முருகனத்தா பார்த்து வந்தவரு இவரு மாப்பிள்ளை வேண்டாமன்னா மறுத்து பேசுறாரு.
முருகா
ஓ
எம்பெருமான் கந்தன் கடமன் கார்த்திகேயன் அழகன் குமரன் முருகப்பெருமான மாப்பிள்ளைய பார்த்து நீ கட்ட மாட்டேன்னு எப்ப சொன்னியோ உன்னைய கட்டி வைக்காம இந்த இடத்தோடு நான் போக மாட்டேன்.
டைமிங்
கட்டாம நீ எப்படி இந்த இடத்தோடு பாத்துடலாமா?
பாப்போமா?
அல்லு பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து
அல்ல பகலும் இருந்த அவசையை விடுத்து
அவனையோர் இருப்பாச்சவி மடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளாமா?
பொய்யான தப வேடம் புனைந்து வந்தவரே பூமியில் கோல் சொற்கள் புகழும் நாரதரே கைவரிசை செல்லாது போ.
உனக்காக நான் சொன்னேன் ஓகை நச்சினமே,
உனக்காக வேண்டும் சொல்றேன் உகத்து நாமே
மனக்கவலை கொள்ளாதே மானிய தேல் போதானே சொல்லும் என் வார்த்தை கேளாமா?
எனக்கு பரிந்து கொண்டு இசை கவர்ந்தது போதும்.
எனக்கு பறித்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
இப்புணத்தில் நிற்காமல் எங்கேனும் போவதெனும் கைவரிசை செல்லாது போ.
வேறொருவரும் இல்லை மேதினியிலும் சொந்தம் ஆறுமுகனை கண் அடைவாய் வரமானந்தம் சொல்லும் என் வார்த்தை கேளாமா?
குட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ
கொட்டு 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 கொடுப்பதற்கு கோத்திரத்தில் முறையும்
ஓட்டமாய்.
தொண்டை கட்டி போச்சு.
அறிவில மடச்சிறுமியே, இன்று மாலை சூரிய அஸ்தமனத்திற்குள்ளாக உனக்கும் என் மாப்பிள்ளை முருகப்பெருமானுக்கும் திருமணம் செய்து வைக்காவிட்டால் என்ப என் நாரதனம் அல்ல, இது பிரம்ம முடிச்சம் அல்ல, இதுவே என் சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஆ
உன்னை முருகனை திருமணம் செய்யாமல் என்று மட்டுமல்ல என்றும் உன்னை விடவே மாட்டேன்.
அண்ணா நாரதர் வந்தார், கலகம் செய்தார்.
அண்ணா
அப்பா உங்களை தான் கூப்பிடுறேன்.
ஐயோ இல்லை,
நாரதர் வந்தார், கலகம் செய்தார், சென்று விட்டார். எனக்கே இருந்தாலும் முருகப்பெருமானையே திருமணம் பண்ணணுன்ற மிகப்பெரிய ஆசையில் இருக்கேன். இந்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த அனைத்து குட்டி குட்டி பாலகர்களுக்கும்
அப்பான்னா அப்பான்னு சொன்னால் பிள்ளை சொல்கிற கே பிள்ளைக்கு சொல்கிற கேட்கணும்ல, நீ கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்பா வந்து அப்பா ஆ
கேட்க மாட்டேன். என்னைக்கே இருந்தாலும் முருகப்பெருமானையே திருமணம் பண்ணணுன்ற மிகப்பெரிய கே கேட்கிறேன்.
அதான்.
அதான் முருகப்பெருமானை திருமணம் பண்றேங்கிறனே. முருகப்பெருமானை திருமணம் பண்ணணுன்ற மிகப்பெரிய ஆசை இந்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த அனைத்து குட்டி குட்டி பாலகர்களுக்கும் மனக்காட்சி தர மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம், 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 நன்றி.